நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், பேராசை ஒரு மனிதனை பாவத்தின் பாதையில் அழைத்து செல்லும் சார். பணம் மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவனுக்கு பாவம் செய்வது தெரியாது. அதனால் கவனமாக இருக்கணும் சார். பணம் சம்பாதிப்பது பெருசல்ல, அதை சேர்த்து பணத்தை சம்பாதிக்கும் போது பாவத்தையும் சேர்த்து சம்பாதிக்கவே கூடாதுன்றதை மனசில் வச்சுக்கிங்க சார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தசாக்களெல்லாம் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஆனால் இந்த சனி தசா வந்ததுனாக்கா மிகப்பெரிய சோகத்தை தான் சார் நிறைய பேர் கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய அளவில் உட்கார வச்சு ராஜயோகத்தை கொடுக்கறதையும் நான் பார்த்துருக்கேன். அப்போது ஒரு சிலருக்கு சனி தசாவும் வரும், அதே சமயத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் வர சொல்ல நடக்கக்கூடாத நடக்கக்கூடாத எல்லா செயல்களும் சேர்ந்து நடந்து விட்டுருக்கோம். துன்பங்கள் மட்டுமே நடக்கிறது, இன்பமே கிடையாதுன்ற லெவலில் இருக்கும் சார் அவர்களுக்கு. சார் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு சனி தசா நடக்கிறது, முதலில் நல்லது நடந்தது சார், பிறகு படிப்படியாக படிப்படியாக அடி அடித்தால் அம்மியம் நகரன்ற மாதிரி குடும்பத்தை பிரித்து விட்டு மேய்ந்துட்டு போயிட்டார் சார். என் கதையே அப்படி தான் சார் இருக்குது அப்படின்றார். புலம்பல் நிறைய இருக்குது. இப்படி புலம்புபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். சார் இப்போ சிம்ம லக்னம்னு வச்சுங்க, சிம்ம லக்னத்திலே சனி ராகு சேர்ந்திருந்தா இவர்களுக்கு சனி தசை வரும் காலங்களில் மிக சிரமத்தை நிச்சயம் கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. உடல் கஷ்டத்தையும் கொடுக்கும், மன கஷ்டத்தையும் கொடுக்க போகிறதுன்னு தான் அர்த்தம். அப்போ ஒரு சனி பகவான் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன்ற மாதிரி தான் ஒரு சிலருக்கு சனி தசாவே இருக்கும் சார். சார் ஒரு சனி தசா ஒருத்தருக்கு நடக்குதுன்னாக்கா அந்த சனி தசா நல்லது செய்யுமா? உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் இருக்கணும் சார். நல்ல நிலையிலிருந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறதா இல்லை மொத்தமாக அள்ளிக்கிட்டு போக போறாருன்றது உங்கள் ஜாதக கட்டம் தான் நிர்ணயம் செய்யும். உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் வாங்கி வந்த வரம் என்னவோ அதுதான் சார் செயல்படும். சனி பகவான் நீச்சம் பெற்றிருந்தா ஒரு சிலருக்கு கெட்ட சகவாசங்கள் ஏற்படும் சார். நீச்சம் பெற்று அந்த தசகாலெலாம் வந்ததுன்னு வைங்க, அவர்கள் பாருங்கள் அது வரைக்கும் நல்லவனாக இருந்திருப்பாங்க. அவர்களெல்லாம் பாருங்கள் சில போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருப்பாங்க சார். சனி பகவானை ஒரு அடிமை தொழில் சார். அவர் ஒரு ஆயுள் ஸ்தானாதிபதி இல்லையா, ஆயுள் காரகன். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் நிறைய செய்வாங்க. பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி தொழிலில் செய்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சனி ஆதிக்கம் அதிக உடைய ஆளுங்க.
சார். அது மட்டும் இல்லை, பூமிக்கு கீழே நிறைய பொருட்கள்லாம் கிடைக்குது இல்லையா, கனிம வளங்கள், அதெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம் சார். ஒரு சிலர்லாம் அந்த பூமியிலிருந்து பொருள்லாம் எடுத்து கனிம வளங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு இருக்கிறாங்க. சனி பகவான் ஒரு சோம்பேறித்தனமான கிரகம். உடல் வலியும் கொடுக்கும், உடல் நலிவுகளையும் கொடுக்கும், கை கால் வலிகளையும் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த சனி பகவான். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் ஒரு சிலருக்கு வரவே கூடாது. இப்போ நடந்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடக ராசிக்கு அஷ்டம சனி, இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகளும் மன ரீதியான பிரச்சனைகளும் மன அழுத்தத்துக்குள்ளாகி நிறைய சோகத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க சார் இப்போதைக்கு. அது மட்டுமல்ல, மகர ராசி, கும்பராசி, கும்பராசி தான் இப்போ அதிகமான சோதனைகளே. ஆமாம், கும்பராசி தான் இப்போ நிறைய புலம்புறத்தே நிறைய அவங்க தான் சார். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், எனக்கு ஏழரை சனி நடக்குது, துன்பங்கள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது, இன்பம் எதுவுமே இல்லையா என்னுடைய வாழ்க்கையிலேயே, இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சனி பகவான் வந்து ஒரு கர்மக்காரகன் சார். கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம். அது நல்ல கர்மாவை கொடுக்க போகிறாரா உங்களுக்கு, கெட்ட கர்மாவை கொடுக்க போகிறார் என்பது உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் சார். உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காரு சனி பகவான்? சுபத்துமா இருக்கிறாரா? சுப கிரகங்களுடன் தொடர்பு பெற்றிருக்கிறாரா? சுப பார்வைகள் பெற்றிருக்கிறதா? எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார்? மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறாரா? அல்லது உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரா? அதற்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கார்? லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு? இதெல்லாம் பார்த்து தான் சார் பலன் எடுக்கவே முடியும். எனக்கு இந்த இடத்துல இருக்கிறாரு சனி பகவான், நீங்க சார் பலன் சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? லக்னாதிபதியினுடைய நிலை, அந்த சனி பகவான் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், லக்னத்திற்கு எத்தனாவது இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், எத்தனாவது ஆதிபத்தியத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார், சனி பகவான் வாங்கிய சாரம் என்ன, வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கார், அந்த நிலைப்பாடுகள்லாம் பார்த்து தான் நம்ம பலனே சொல்லணும். அப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருவார்கள். அதே சமயத்தில் அவர் ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஒன்று சாரி ஒன்பது இல்லை பத்தாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான். அதே சமயத்தில் இவர்களுக்கெல்லாம் சனி பகவான் வந்து முதல் எதிரி சார் செவ்வாய்க்கு. மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் அதிபதி இல்லையா? அப்போ சனி பகவான் செவ்வாய்க்கு முதல் எதிரி. அந்த எதிரி கிரகம் நல்ல நிலையில் உட்கார்ந்துருக்கணும் சார், இல்லை நீச்சமாக இருக்கணும். இவர்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த சனி பகவான் குரு கூட சேர்ந்து அமர்ந்திருந்துன்னு வைங்க, இவர்களுக்கு குரு பார்வையுடன் சேர்ந்த சனி பகவானோ அல்லது குருவுடன் சேர்ந்த சனி பகவானோ, ஏனென்றால் ஒன்பதாம் வீட்டு அதிபதி அந்த குரு வருவார் சார்.
பத்தாம் வீட்டு அதிபதி அந்த அந்த சனி பகவான் வருவார். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம், சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இவர்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தா இவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அந்த சனி தசா வரும் காலங்களில் மிகப்பெரிய ஏற்ற சார், மாற்ற சார், அளப்பரிய பலன்களை அள்ளி கொடுக்காம விடாது சார். சனி தசா தான் இவர்களுக்கு ஏற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும். எப்படி? அந்த ஒன்பது பத்துக்குண்டான கிரகங்கள் குருவும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்கும். சில நிலைப்பாடுகளில் சரியான விதத்தில் அமரவில்லை என்றால் மேஷ லக்னத்தை படுத்தி எடுக்காம விடாது சார். அடுத்து நீங்கள் ரிஷப லக்னம்னு வைங்க. அந்த ரிஷப லக்னத்திற்கு பாருங்க, பாக்கியாதிபதியாகவும் கர்மஸ்தானாதிபதியாகவும் வருவார். அப்ப அந்த பாக்கியாதிபதி மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் சார் இவருக்கு. ஆனால் இவர்களுக்கு பாருங்க, இந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி இல்லை ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனா வருவார். அந்த புதனுடன் சேர்ந்த சனி பகவான் உங்க ஜாதக கட்டத்தில் எந்த விதத்திலாவது அமர்ந்திருந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகம் அன்னார்ந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கும் சார். ஏனென்றால் ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டை பாக்கியாதிபதியாக வருவார். அப்போ பாக்கியாதிபதியும் அவரே தான், கர்ம ஸ்தானாதிபதியாகவும் அவரே தான் வருவார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் ரெண்டு பேருமே தான் சார் ஒரே ஒரே ராசியாக வரும், ஒரே ராசி அதிபதியாக வரும் சனி பகவானே. அப்போ இந்த சனி பகவானும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து, இல்லை சுக்கிரனோட பார்வையில் அமர்ந்திருந்தா சுக்கிரனுடன் பார்வை வராது. ஏன்னா சுக்கிரன் புதன் ஒரே ஒரு ஒன்றுக்கு ஒன்று கிட்டத்திலே சுற்றி வருவாங்க இல்லையா? அப்போ சுக்கிரனுடன் சேர்ந்த புதன் அதனுடன் சேர்ந்த சனி பகவான் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார். இந்த மாதிரி உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. அதற்கடுத்து நீங்க மிதுன லக்னம் வைங்க. மிதுன லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக வருவார். அஷ்டமாதிபதியாகவும் அவர் தான் வருவார், பாக்கியாதிபதியும் அவர் தான் வருவார். அப்போ இந்த சனி தசா மட்டும் இவர்களுக்கு வந்துச்சுன்னு வைங்க சார், கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார் மிதுன ராசிக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதியாக வருவார். அஷ்டமாதி ஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்து இவர்களுக்கு தசாகாலம்லாம் வந்திருந்தா மிக கடுமையான அளவில் பாதிப்பு இருக்கும் சார். ஆனால் இவர்களுக்கு கடுமையான அளவு பாதிப்பு இருக்கக்கூடாது சார் அப்படின்னாக்கா இவர்களுக்கு அந்த சனி பகவான் புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது சுக்கிரன் குரு தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அப்படி பெற்று அந்த சுப கிரகங்களுடைய தொடர்பு பெற்று மிதுன லக்னத்திற்கு சனி தசை வந்ததுன்னா ஓரளவு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுக்கும்னு சொல்லிடலாம். அடுத்து நீங்கள் இப்போ கடக லக்னம்னு வைங்க. கடக லக்னத்திற்கு முதல் தரமான எதிரியே இந்த சனி பகவான் தான் சார். ஏனென்றால் ஏழாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் சொந்தக்காரன் சனி பகவான் கடக லக்னத்திற்கு. ஆனால் இந்த சந்திரனுக்கு பாருங்க, முதல் எதிரி சனி பகவானே வருவார். அப்ப சனி சந்திரன் ஒரு ஜாதக கட்டத்தில் இணைவு பெற்று மட்டும் இருந்து விட்டால் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தீமையை தான் சார் செய்யும்.
சனி சந்திரன் சேர்ந்திருந்தால் புணர்ப்பு தோஷம். சந்திரன் ஒரு வேகமான கிரகம் சார். சனி பகவான் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமான கிரகம். அப்போ இந்த வேகமான ஒரு கிரகமும் சனியும் ஸ்லோவான ஒரு கிரகமும் சேர்ந்தா மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார் சனி தசை வரும் காலங்களில். ஆனால் இந்த கடக ராசிக்கு நன்மையே செய்யாது. இன்னும் கேட்டால் இந்த தசை வராமல் இருந்தாவே நல்லது. சரி சார், அப்போ இவர்களுக்கு கடக ராசி கடக லக்னத்திற்கு ஒரு சனி தசை வரணும், எப்படி இருந்தால் நன்மையை தரும்னு கேட்டிங்கனாக்கா சார் குரு தொடர்பு இருக்கணும் சார். கண்டிப்பாக ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு இந்த சனி பகவானுக்கு பார்வையோ அல்ல சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஆனால் இவர்களுக்கு பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருவார், எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் சனி பகவான் வருவார். இவர்களுக்கு இந்த சனி தசைலாம் வந்ததுன்னு வைங்களேன், தப்பி தவறி கடக லக்னத்திற்கு சனி பகவான் வந்துட்டாருன்னு வைங்க தசா காலத்தில், அந்த சனி தசா வரும் காலங்களில் வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஏறாமல் இந்த சனி தசைவை இவங்க கடக்கவே முடியாது சார். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னம்னு வைங்க. சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் அந்த சனி பகவான் வருவார், ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் சனி பகவான் வருவார். சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சூரியன், சனி பகவானுக்கு முதல் எதிரி, தகப்பன் மகன்ற மாதிரி சார். சிம்மராசி சூரியன், இவருடைய மகன் தான் சனி பகவான். அப்போ தகப்பனுக்கும் மகனுக்கும் ஆகாது. இவர்கள் வாழ்க்கையில் சனி தசை வராமல் இருந்துட்டாவே ரொம்ப நல்லது. இந்த சிம்ம லக்னத்திற்கு மிகப்பெரிய சோகத்தை கொடுக்காம போவார் சார். ஆமாம், இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து இந்த சனி தசா மட்டும் இந்த க சிம்ம லக்னத்திற்கு வந்துடுச்சுன்னு வைங்க, இவர்களுடைய கண்ணீரில் தண்ணீர் வராமல் இவங்க அந்த சனி தசை கடக்கவே முடியாது சார். முதல் தரமான எதிரி. அது எந்த இடத்துல இருந்தால் நல்லது நடக்குன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருந்து தசை நடத்தணும்னா ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தொடர்பு குரு தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும் சார். சூரியனும் சனியும் எதிரி சார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சனி தசை வராமல் இருந்தாவே நல்லது. சனி தசை வந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சி தான் கொடுக்கும் சிம்ம லக்னத்திற்கு. அது சுக்கிரன் தொடர் சுபகிரக தொடர்பு பெற்றால் ஓரளவு நன்மையை கொடுக்கும். அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னம்னு வைங்க. கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் சொந்தக்காரன் அந்த சனி பகவான். பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வருவார், ருணாதிபதியாகவும் வருவார். ஆனால் இவர்களுக்கும் பாருங்க, கண்டிப்பாக அந்த புதன் சுக்கிரன் தொடர்பு இருக்கணும் சார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு இருக்கணும் அவருக்கு கண்டிப்பாக, அல்லது குரு தொடர்பாவது இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இவர்களுக்கும் யோகம் செய்யும் சார். சார் என்றைக்குமே ஒரு எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு லக்னத்திற்கு சனி தசா வருதுனாக்கா அந்த சனி தசா நல்ல இடத்தில் உட்கார்ந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் உட்காரணும் சார். ஒரு பாவ கிரகம் அந்த இடத்துல உட்கார்ந்து தசை நடத்தினா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார்.
அதற்கடுத்து நீங்கள் இப்போ துலா லக்னம்னு வைங்க. துலா லக்னத்திற்கு முதல் தரமான ராஜயோகாதிபதி சனி பகவான் சார். ஏனென்றால் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் வருவார், பூர்வ புண்ணியாதிபதியும் வருவார் சார். இவர்களுக்கெல்லாம் எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு தசா தான் சார் இவர்களெல்லாம் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. ஏனென்றால் இவர்களுக்கு துலா ராசிக்கு யோகாதிபதியாக வருவதால் புதன் சுக்கிரன் தொடர்பு பெற்று தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம போவா சார். அதற்கடுத்து பாருங்க, ஒன்பதாம் வீட்டு தசையும் வரும். சனி தசை மட்டும் துலா லக்னத்துக்கு வந்துச்சுன்னு வைங்க, அடுத்த தசை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதி தசை வரும். அதுவும் அந்த பாக்கியாதிபதி தொடர்பு பெற்ற சனி கூட இருந்துன்னு வைங்க, சனி தசையும் நல்லாயிருக்கும், அந்த புதன் தசையும் நல்ல ஒரு அமைப்பில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடா சார். இந்த துலா ராசிக்கெல்லாம் சனி தசை வந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் கொடுக்கும். நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க, விருச்சிக லக்னத்திற்கு பாருங்க, மறைவு ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார் அந்த சனி. நான்காம் வீடு சுகஸ்தானாதிபதியும் வருவார். அப்போ இவர்களுக்கு பாருங்க, இரண்டுமே வந்து கலப்பு பலன்களை தான் சார் தரும். இவர்களுக்கு ஓரளவு நல்லது செய்யணும்னா கண்டிப்பாக குரு தொடர்பு நிச்சயம் இருக்கணும் சார். குரு தொடர்பு இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜயோகத்தையே கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டை தொடர்பு வரக்கூடாது. ஏனென்றால் சந்திரன் வருவார் ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு வந்தால் புனர்ப்பு தோஷமாக செயல்பட்டுரும். ஆனாலும் கவனமாக இருக்கணும். யாருக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருக்கணும், யாருக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி சேர்ந்து வரக்கூடாதுன்னு இருக்குது சார் ரூலு. அப்போ விருச்சிக ராசி ஒருவருக்கு விருச்சிக லக்னமாக இருந்து இவர்களுக்கு சனி தசா வரும் காலங்களில் கலப்பு பலன்களை தான் சார் அதிகம் தரும். நல்லதையும் கெட்டதையும் கலந்து தான் வரும். அதற்கடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார் சார். அப்போ இவர்களுக்கு பாருங்க, லக்னத்தில் இருந்தாலும் நல்லது தான் செய்யும், இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் நல்லது தான் செய்யும். மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களெல்லாம் இருந்தால் நல்லது தான் சார் செய்யும் இவர்களுக்கு. இன்னும் இவர்களுக்கு அந்த சுக்கிரன் தொடர்பு, குரு தொடர்பு பெற்றிருந்தா, புதன் தொடர்பு இருந்தால் மிகப்பெரிய யாக ராஜயோகத்தை செய்யும் சார். இவர்களுக்கு தசா வந்தாவே நல்லது செய்யும் சார். தனுசு ராசியை பொறுத்த, தனுசு லக்னத்தை பொறுத்தவரை நீச்சம் பகை பெறாமல் இருந்தால் நல்லது செய்யும். குரு தொடர்பு இருந்தால் மிகப்பெரிய மாபெரும் நன்மைகளை அள்ளி வழங்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து நீங்க மகர லக்னம்னு வைங்க. மகர லக்னத்திற்கு பாருங்க, கண்டிப்பா அந்த சனி தசை நல்லது செய்யும் சார். ஆனா சுபர் கிரக தொடர்பு இருக்கணும், சுபர் தொடர்பு இருக்கணும், சுபர் வீடுகள்ல அமர்ந்திருக்கணும். இப்போ இந்த மகர லக்னமாக நீங்க இருந்து இப்போ இந்த சனி பகவான் சிம்ம ராசிலேயோ விருச்சிக ராசிலேயோ கடக ராசியில இருந்து தசா வருதுன்னு வைங்களேன், சொல்லொன்னா துயரத்துக்கு நிச்சயம் ஆட்படுவார்கள்னு அர்த்தம். ஆமா, சுபகிரக தொடர்பு சுபர்கள் வீட்டில் அமர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது மகர ராசி, மகர லக்னத்திற்கு.
அதற்கடுத்து கும்ப லக்னம். நீங்கள் கும்ப லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க. கும்ப லக்னத்திற்கு பாருங்க, லக்னாதிபதியாகவே சனி பகவான் வருவார், விரையாதிபதியாகவும் அவரே வருவார். அப்போ இவர்களுக்கு கண்டிப்பாக ஆறாம் இடத்தில் கடக ராசியில் இருக்கவே கூடாது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் சுபர்கிரக தொடர்பு பெற்று இருந்தால் நல்லது செய்யும் சார். இன்றைக்கு கும்பராசி தான் சார் நிறைய வந்து புலம்புறாங்க, எனக்கு எதுவுமே நடக்கலையா, ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, துன்பங்கள் மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது, நன்மைகள் நடக்கவே இல்லை, இன்பங்கள் எதுவுமே நடக்கலை, நான் வாழ்வதா சாவதான்ற நிலையில் இருக்கிறாங்க இப்போ கும்பராசிக்காரெல்லாம். இன்னும் ஒரு மூணு மாதம் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கு இந்த ஜென்ம சனிலேருந்து விலகிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குற ஸ்தானத்தில் வந்து உட்கார போகிறார் சார். வெயிட் பண்ணுங்க சார். கர்மக்காரகன் சனி தசா வந்ததுனாவே கர்மாவை கொடுக்க போறாருன்னு அர்த்தம் சார். ஆனால் மிகவும் கவனமாக தான் இருக்கணும். அதற்கடுத்து பாருங்க, நீங்கள் மீன லக்னம்னு வைங்க. மீன லக்னத்திற்கு பதினோராம் வீட்டு அதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வருவார் இந்த மீன லக்னத்திற்கு. அப்போ இவர்களுக்கு சனி மட்டும் தனித்து இருக்கவே கூடாது சார். சனி தனித்து இருந்தால் குரு தொடர்பு பெற்றிருக்கணும், புதன் தொடர்பு பெற்றிருக்கணும், அல்லது சுக்கிரன் தொடர்பு பெற்றிருக்கணும். இப்படி தொடர்பு பெற்று சுபகிரக தொடர்பு பெற்று சுபர்கள் வீடுகளில் அமர்ந்து இவர்களுக்கு தசா வந்ததுன்னா நல்லது ஓரளவாவது நிச்சயம் செய்யும் சார். சார் சனி பகவான்னாவே சோம்பேறித்தனமான ஒரு கிரகம் சார். சனி தசா மீன ராசி மீன லக்னத்திற்கு, ஒரு சில லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு இவர்களுக்கெல்லாம் சனி தசா கடக லக்னம், சிம்ம லக்னம், மீன லக்னம் இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சனி தசாலாம் வருதுன்னு வைங்க, மிகவும் கவனமாக தான் சார் இருக்கணும். இவர்களெல்லாம் சனி தசா வரும் காலங்களில் நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட அந்த சனி தசா உடனெல்லாம் எடுத்து கொடுத்துறா சார் எல்லாருக்கும். அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு நிவர்த்தி பண்ணிடாது எல்லாருக்கும். சனி பகவான்னாவே சோம்பேறித்தனமான கிரகம், நிதானமாகத்தான் செயல்படுவார், அவசரப்படக்கூடாது. சனி பகவான் யோகத்தை கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மையே சோம்பேறித்தனமான கிரகம். நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல், ராஜ யோகத்தில் இருந்தாலும் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக பக்காவாக கொடுப்பாருன்னு அர்த்தம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி தசை நடக்குதுன்னு வைங்க, சரியில்லாத இடத்தில் இருந்து சனி தசை நடக்குதுன்னா சுறுசுறுப்பாக இருக்கணும் சார். நீங்கள் முதல் பரிகாரமே இதற்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். காலையில் ஆறு மணிக்குள்ளாவது எழுந்துக்கணும் நீங்கள் முதல்ல. கண்டிப்பாக உடற்பயிற்சி தினமும் ஒரு நாற்பது நிமிடமாவது செய்யணும் சார்.
ஏனென்றால் சனி பகவான் வந்து உழைப்பு கிரகம். அவர்களுக்கு உழைப்பவர்களை பார்த்தா உடம்புலேருந்து வேர்வை கொட்டுதுன்னு வைங்க, அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சனி பகவான் இப்படி உடம்பிலிருந்து வேர்வை சிந்த உழைப்பவர்களை ரொம்ப பிடிக்கும் சார். அதனால் சனி தசா வருதுன்னு வைங்களேன், நீங்கள் இந்த பரிகாரத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் சனி தசா எப்படி இருக்கு பாருங்கள், உடம்புலேருந்து வேர்வை கொட்டணும் சார். அந்த மாதிரி நீங்கள் செய்தீர்களே என்றால் உடற்பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். சனி தசா வரும் காலங்களில் குடும்பத்தில் மிகப்பெரிய இழப்பும் கொடுக்குது, மிகப்பெரிய தீராத கடன் சுமையும் கொடுத்துரும், சில தீராத மன உளைச்சல் கொடுக்கறது இந்த சனி தசா தான் சார். ஏழரை சனி வந்துடுச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னாக்கா, அஷ்டம சனி நடக்குது என்ன பண்ணுறதே தெரியல, அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, வருமானத்தையே கெடுத்துட்டார், ஒன்றுமே இல்லை அப்படின்றதெல்லாம் நீங்கள் புலம்பவே கூடாது. இதற்கு ஒரே பரிகாரம், உங்கள் உடலை கடுமையாக உடற்பயிற்சி செய்து உங்களுடைய ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக சிந்த வேண்டும். அப்படி சிந்தும் பொழுது இந்த சனி பகவான் குளிர்ச்சி அடைந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார் சார். இதற்கு பரிகாரமே உடற்பயிற்சி தான் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று பாருங்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அந்த சனி பகவான் சுபர்களுடைய வீடுகளில் அமர்ந்து சுப கிரக பார்வை பெற்று உங்களுக்கு இந்த சனி தசா வந்ததுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க, அதுவும் உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்து சனி தசா வந்ததுனாலும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக போகிறீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.